2026 துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர் எந்திரிச்சாருன்னா இந்த சீட் நமக்கு தான் என்று நினைச்சிட்டு இருப்பீங்க. அவர் எந்திரிச்சு வரணும், உங்களை உட்கார வைக்க மாட்டார், வேற ஒருத்தர் உட்கார வச்சிருவாங்க. இது போன்ற துரோகங்கள்லாம் நடக்கும் இந்த ஜூன் மாதம். திடீர்னு பிஸ்னஸ் மேக்னெட்டாக மாறிடுறீங்க, வியாபார காந்தம் நீங்க.
ஓ!
விருச்சிகராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்தில் விருச்சிகராசிக்காரர்கள்லாம் யாருக்கிட்டுமே ஜாதகம் பார்க்கக்கூடாது, எங்கிட்ட மட்டும் தான் பார்க்கணும். காரணம் என்னவென்றால் உங்களை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன். 7ல் இருக்கும் போதுலேருந்து ஃபாலோ பண்ணுறேன். 8ஆம் இடத்து குரு வந்து போயிட்டு இருக்கு, 9ஆம் இடத்துக்கு வரப்போறார். அடடா மழைடா அந்த மாதிரி தான். யாருக்காவது கெட்ட பழக்கம், அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா கீழே போட்டு உடச்சிருங்க. ஆஃப்டர் this June hospitalisation ஆகிற அளவுக்கு. ஏன்னா ராசிநாதன் எட்டில் மறையக்கூடாது, அஷ்டம குருங்கிறதா தான் கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தனுசு ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கும்.
ஆக மொத்தத்தில் பாட்டில் உடச்சிருங்க, இல்லை குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றுற மாதிரி இருக்கும்.
குழப்பங்கிறது கெடாது, நீங்களாக கெடுத்துக்காமல் இருந்தால் சரி. முக்கியமாக தேவையில்லாத நபர்களோட பேசுறது, புகைப்படம் பகிர்றது, நமக்கு எது எது பிரச்சனையோ அதிலிருந்து விலகி இருக்கிறது நமக்கு நல்லது. ராசியிலே ராகுவை வச்சுக்கிட்டு நீங்கள் இவ்வளோ நாள் சுற்றிட்டு இருக்கீங்களே, இதே பெரிய விஷயம். இது எப்படி அப்படின்னா, உடலில் ஒரு தீராத பெரு வியாதியை வச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இது. ஸோ இப்போ 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க நான் சார் விடுங்க சார், அவன் பேட் பாய், அவனை விடுங்க, மற்றதை பற்றி பேசுவோம். 2 கூடிய குரு பகவான் 2 11 கூடிய உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல போயிட்டார்.
துலா ராசி இந்த வருடம் வந்து எப்படி ரிஷபத்துக்கு எல்லாரும் சொன்னாங்களோ அதே மாதிரி துலாமுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த வகையில் 2026 புத்தாண்டுலேருந்து எப்படி இவங்க வாழ்க்கை புத்துணர்ச்சியாக இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
2026 துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பிஃபோர் ஆஃப்டர் எப்படி கன்னிக்கு சொல்லணும், அது மாதிரி இவங்களுக்கும் பிஃபோர் ஆஃப்டர். ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது டைம்.
ம்.
9ஆம் இடத்திலே குரு பகவான், ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு, அண்ட் ஆல்சோ 6ஆம் இடத்து சனி, இது எல்லாமே நல்லா இருக்குது. சனி பகவான் 4 5 கூடியவர் 6இல் மறைந்திருக்கிறார். எதிரிகள்லேருந்து உங்களை வந்து சத்துருக்கள்கிட்ட விமோசனம் தருகிறார், எல்லாம் பண்ணுறார். இருந்தாலும் 4 5 கூட 6ஆம் இடத்துல நற்பெயர் கெடுகிறது, உயர்கல்வி உயர் பதவி போன்ற பிரச்சனைகள் பாதிக்கப்படுகிறது. இந்த மாதிரிலாம் நிறையா ப்ராப்ளம். 9ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு அடுத்த வாழ்க்கையை தந்தாலுமே, 9ஆம் இடத்து குரு பகவான் வாழ்வினுடைய ஒரு சுகமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினாலும், நிறைய பணம், நிறைய பதவி, புகழ், அதிகாரம் எல்லாம் கொடுத்தாலுமே அப்படியே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அப்படியே டவுன்ஃபால் ஆகி 10க்கு வந்துடுறாரு.
ம்.
இந்த ஜூனுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கிறது தான். ஏன்னா இப்போ தான் கன்னிக்கு சொன்னேன், அது மாதிரி தான் 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் நீங்கள் தான் அடுத்த டெப்டி மேனேஜர், நல்லா பார்த்துக்குங்க, இதான் உங்கள் ஷாப்பில் வரும், இந்த ஷாப்பில் வரும், நீங்கள் தான் அடுத்த இன்சார்ஜ் ஆக போகிறீங்க, இப்போயே நீங்கள் இன்சார்ஜுக்குரிய ட்ரெஸ் எல்லாம் போடணும், இப்படி பண்ணணும், காலைல எந்திரிக்கணும், எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், எல்லாம் சொல்லுவாங்க. நீங்களும் அந்த பதவி நமக்கு தான், இவர் எந்திரிச்சாருன்னா இந்த சீட் நமக்கு தான் என்று நினச்சிட்டு இருப்பீங்க. அவர் எந்திரிச்சு வரணும், உங்களை உட்கார வைக்க மாட்டார், வேற ஒருத்தர் உட்கார வச்சுருவாங்க. இது போன்ற துரோகங்கள்லாம் நடக்கும் இந்த ஜூன் மாதம். இப்போ ஜூனுக்குள்ளே கருத்தாக பொழைச்சிக்கிட்டு ஏப்ரல்லே போய் உட்காந்துக்கிறது உங்கள் சாமர்த்தியம். மகனே உன் சமத்து.
சார் ஜூன் மாதம் வர்றபடி வரட்டு சார், இப்போதைக்கு ஒரு கையெழுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் சொல்லிடுங்க, அனௌன்ஸ் பண்ணிடுங்க, அப்புறம் அஃபீஷியலாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள் மகனே உன் சமத்து, அவ்வளோதான். 10ஆம் இடத்தில் குரு வந்து அவர் வந்து ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் காபந்து பண்ணிக்கிங்க, அது உங்கள் சாமர்த்தியம். 10ல் இருக்கக்கூடிய குரு பகவான், இதில் என்ன ஒரு ஆச்சரியனா ஹரி, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 10ல் குரு வந்து பதவியே போயிடுச்சு, இருந்தாலும் 2 பார்க்குறார், 4 பார்க்குறார், 6 பார்க்குறார், பண வரவை கொடுப்பார்.
ம்.
எப்படி? துலாம் ராசிக்காரர்கள் சைட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க.
ம்.
மெயின் பிஸ்னஸ் என்ன அப்படின்னா அதை விட்டுட்டு சைட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. சைட் பிஸ்னஸ் என்ன அப்படின்னா சும்மா விளையாட்டாக ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸ் அது பிச்சுக்கிட்டு போகுது. இப்போது 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் இப்படி கொண்டு போவார் இந்த குரு பகவான். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 6ஆம் இடத்தின் மீது படும்போது எதிரிகள்கிட்டருந்து விடுதலை போன்றவை கிடைக்கிறது. இது நிறைய விஷயம். ஸோ இந்த 10க்கு அப்புறம் இப்போ தான் நீங்கள் காசு வாங்க போகிறீங்க, காசு வரப்போதும், இழந்த பணம்லாம் திரும்பி வரப்போகுது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே போக போகிறீங்க. துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் இதுவரை ஒருவர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இன்றிலிருந்து உங்கள்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்க போகிறாங்க. அந்த மாதிரி the life.
ஓ!
நான் சொல்லுவார் ஒரு பழமொழி, என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு மிகச்சிறந்த இன்ஜினியர் இல்லை, ஆனால் உலகின் மிகச்சிறந்த இன்ஜினியர் எல்லாம் என்னிடம் வேலை செய்கிறார்கள்.
அது மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் நான் மிகப்பெரிய இன்ஜினியர் இல்லை, ஆனால் உலகின் மிகப்பெரிய இன்ஜினியர்கள் எல்லாம் என்னிடம் வேலை பார்க்கிறார்கள். அந்த மாதிரி தொழிலதிபர் ஆயிடுவீங்க திடீர்னு.
ஏ அப்பா!
துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ல் குரு வந்து பதவி போனாலுமே திடீர்னு பிஸ்னஸ் மேக்னெட்டாக மாறிடுறீங்க, வியாபார காந்தம் நீங்கள்.
ஓ!
இந்த வருடம் உங்களுக்கு வியாபார காந்த வருடம்.
ஓகே. ஓகே. அடுத்ததா உங்களுக்கு இதயத்துக்கு நெருக்கமான விருச்சக ராசி எப்படி இருக்க போகுது?
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. விருச்சிக ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் யார்கிட்டுமே ஜாதகம் பார்க்கக்கூடாது, எங்கிட்ட மட்டும் தான் பார்க்கணும். காரணம் என்னவென்றால் உங்களை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன். உங்களுக்கு 7ல் இருக்கும் போதுலேருந்து ஃபாலோ பண்ணுறேன். 8ஆம் இடத்துக்கு குரு வந்து போயிட்டுருக்கு, 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அடடா மழடா, அந்த மாதிரி தான். 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைந்திருக்கிறார். பிஃபோர் this June 2, 5 கூடியவர் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது தனப்பிராப்தி குறைகிறது. 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தில் கூடியவர் மறைகிறார் எனும் பொழுது பணமே இல்லை, பணமே இல்லை. 2 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறைகிறான், 5 கூடியவனும் அவனேதான். அவன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது யோகாதிபதி 8ஆம் இடத்தில் எனும்போது பணவரவு இல்லை என்பதுதான் பெரிய பிரதானமான ஒரு விஷயம். 2 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறைகிறான் எனும்போது தனப்பிராப்தி, அதே நேரத்தில் 2 என்பது உணவுப் பொருள், 2ங்கிறத வந்து இங்கே எப்படி எடுத்துக்கலாம்னா 2ங்கிறது படிப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். இந்த 2 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறைந்தவுடன் என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது?
முக்கியமாக படிப்பு கெடுது, முக்கியமாக பேச்சு தடுமாறுது. நான் ஒன்று சொல்ல வந்தால் அவன் ஒன்று புரிஞ்சுக்கிறான் சார், இதெல்லாம் ஏற்படுகிறது. 5 கூடையவனுமாகப்பா ஐவிஎஃப் பண்ணாலும் ஓகே ஆகலை சார், ஐவிஎஃப் பண்ணாலும் ஓகே ஆகலை, ஐயுஐ பண்ணாலும் ஓகே ஆகலை, குழந்தை பிராப்திங்கிறது இருக்குமா இல்லையானே தெரில சார் போன்றவைகள்லாம் இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு படாத பாடுபடுத்தியது இந்த சனி பகவான். இந்த குரு பகவானுடைய 8ஆம் இடத்து. இப்போ குரு 9க்கு வர்றார். எப்போ? அடுத்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம்.
ம்.
ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. குரு 9ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். பலன்கள் எல்லாம் என்ன? என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி, இந்தா செல்வம் வேணும் வச்சுக்கோ, அதிகாரம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், டேக் it வச்சுக்கோ மேன், அது மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு. ஸோ அப்போ இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை எங்கெல்லாம் படுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் குரு பகவான் வந்து எதை பார்த்துடுறார்?
ஓகே.
உங்களுடைய 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உடம்பை பார்க்குறார். ஃபஸ்ட்டு விஷயமே என்னென்னா உடம்பை தான் பார்க்குறார்.
ம்.
குரு பகவான் அங்கெங்கெல்லாம் அங்கிங்கெழுந்தபடி எங்கும் பிரகாசமாய் உங்களை தான் வந்து பார்க்குறாரு. இப்படி குரு பகவான் ரிஷப எங்கே விருச்சிக ராசிக்காரங்களாம் எங்கப்பா, எங்கே விருச்சிக ராசிக்காரங்க, நான் வந்து லைனாக நில்லு அப்படியே பார்த்துறாரு. ஆல் ப்ராப்ளம் கிளியர், கிளம்பி வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் உங்களை அப்படியே நிற்க வச்சு பார்த்துடுறாரு. அடுத்து குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை பார்த்துறார். புத்திரஸ்தானமும் அதுவேதான் என்பதால், ஒரு உச்சம் பெற்ற புத்திரகாரகன் என்பதால் உங்களுக்கு குழந்தை கன்ஃபார்மாக கிடச்சிரும். இப்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்த்த ஒரு நல்ல விஷயம், அண்ட் ஆல்சோ ராசியை பார்த்த நல்ல விஷயம், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுது. இன்ஃபர்டிலிட்டியை மாட்டிக்கிட்டவங்களுக்கெல்லாம் இது பொன்னான காலம். தொழில் டெவலப் ஆக போகுது. நீங்கள் ஆர்த்தரப்ரனர் ஆக போகிறீங்க. நீங்கள் தான் வந்து அடுத்த
தொழிலதிபர்.
தொழில் அதிபர், தற்சார்பு பொருளாதார நீங்கள் வந்து ஒரு முதலாளி ஆக போகிறீங்க. நான் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் நீங்கள் வேலை கொடுக்குற ஸ்தானத்துக்கு போயிட்டீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் பிரமாதம்.
அடுத்ததா தனுசு ராசிக்கு 2026 புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? ஏன்னா இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பான வருடமாக இல்லை. இந்த அடுத்த வருடமாச்சும் ஏதாச்சும் பணமழை, கல்யாண யோகம், அதான் இதெல்லாம் நடக்குமா?
பணமழை. தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் வந்து பணம்ங்கிற ஒரு விஷயந்தான் பெரிய பிரதானமான ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்கும்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 கூடிய தனாதிபதி சனி 4ஆம் இடத்தில் இருக்கிறார்.
ம்.
அவர் வக்கரம் பெற்று தான் இந்த டிசம்பர் வரைக்கும் உயிரை வாங்கினார். சார் பணமே இல்லை சார், பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். திடீர்னு பார்த்தா காலையில தனுசு ராசிக்காரங்க ஷாக் ஆகிட்டாங்க. என்ன ஷாக் ஆகிட்டீங்க? 1000 ரூபாய் ஜிபேல யாரோ போட்டாங்க சார் அப்படின்னா, 1000 ரூபாய் போட்டாங்களா, அதுக்கேண்டா ஷாக் ஆகிற? இதை பார்த்தே ஒரு மாதம் ஆகுது சார், திடீர்னு போட்டோன்னே எனக்கு அதிர்ச்சி தாங்க முடியல, அவ்வளோ அளவுக்கு ட்ரை ஆக்கி விட்டார். அப்போது இந்த டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் என்ன பண்ணுறாரு, அதே தான் 8ஆம் இடத்துல புதுசாக 7ஆம் இடத்து குரு பகவான் ராசியை பார்க்குறார்.
இந்த ஜனவரி டு ஜூன் நான் எப்படி துலாமத்துக்கு சொல்லணும் அந்த மாதிரி சம்பாதிக்க வேண்டிய வருடம் இந்த 6 மாதம். 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் 8இல் மறைகிறார். குரு 8இல் மறைகிறது ஒன்று தான், நம்ம கொண்டு போய் எல்லாத்தையும் கிணத்துல கொட்டுறது ஒன்று தான். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, சார் சும்மா இருக்கட்டும் எதுக்குன்னு வாங்கி போட்டேன் சார், நாளைக்கு மாத்திரம் தேவைப்படும் சார், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு, அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. தெரிஞ்சதை மட்டும் செய்யுங்க, தெரியாததை செய்யாதீங்க. தெரிஞ்ச பிஸ்னஸ் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தெரியாததில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி இந்த குரு பகவான் வந்து 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திற்கு வருவது அத்தனை மோசமான ஒரு விஷயம். முக்கியமாக வயிறு, லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் என்ன அப்படின்னா ஒரே நல்ல விஷயம், 2ஆம் இடத்தை குரு பார்த்துறாரு. ஆஃப்டர் this June பணம் வரப்போகுது.
சொன்ன மாதிரி
எனக்கு கேஸ் எல்லாம் இருக்குது சார், கோர்ட்டு வழக்கு, அதுலேருந்து பணம் வருமா? வந்துடும். 2ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது பழைய பெண்டிங் அரியர் பணம், 3 கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன் சார், அரியர் காசு மட்டுமே இவ்வளோ வரணும், செட்டில்மெண்ட் காசு மட்டுமே 4 லட்சம் வரணும், எல்லாம் வந்துடும். குரு பகவான் பார்க்கும்போது ப்ரமோஷன் எல்லாம் வந்துடும். ஆஃப்டர் this June சிறப்பாக இருக்குது. ஆனால் யாருக்காவது கெட்ட பழக்கம், அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா கீழே போட்டு உடச்சிருங்க. ஆஃப்டர் this June hospitalisation ஆகிற அளவுக்கு. ஏன்னா ராசிநாதன் 8இல் மறையக்கூடாது, அஷ்டம குருங்கிறதா தான் மறைஞ்சால் மிகப்பெரிய கல்லீரலின் கடவுள் அவர். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தனுசு ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆக மொத்தத்தில் பாட்டில் உடச்சிருங்க, இல்லை குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றுற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
2026 புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களோடு நான் பிரயாணிச்சிருக்கேன், அவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், எனக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2026 தான் ஒரு காதல் வருடம். காரணம் என்னென்னா, ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்தேன் சார், நானும் என் கணவரும் பிரிஞ்சிருந்தோம். கிட்டத்தட்ட டைவர்ஸ் மாதிரி தான் சார், செப்பரேஷன் தான் சார். அவர் ஒரு ஊரில் இருக்கார், நான் ஒரு ஊரில் இருக்கேன். கவலைப்படாத, இந்த வருஷம் சேர்ந்து வாழ்வீங்க. 7ஆம் இடம் கனடா போகணும் சார், ஆஸ்திரேலியா போகணும், அமெரிக்கா போகணும், எங்கே வேணால் போங்க. குரு பகவானுடைய அருளாசி பெற்று போகிறீங்க. சனி வேறு 3ஆம் இடத்துல ராசிநாதன், அவரை வேறு குரு பார்க்குறாரு. உடம்பு ஃபிட்னஸ் ஆகிடுவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா உடம்பு பாடாப்படுத்துறது சார், ஐசியூவில் இருக்கேன் சார், என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் நோயாளிகளுக்கெல்லாம் யாரும் ஜாதகம் சொல்கிறதே இல்லை. நான் எப்பயுமே சொல்லுவேன், நோயாளிகள் எல்லாம் இதை பாருங்கள், கவலைப்படாதீங்க, எந்திரிச்சு நடப்பீங்க, ஓடுவீங்க, கவலைப்படாதீங்க. இரண்டு கூட வரும் அவர்தான். அப்போ எந்திரிச்சோடனே ஒரு கம்பேக் கொடுப்பீங்க. அப்போது முதல் கல்லுக்கு எவ்வளோ தூரம் வந்ததுங்கிறது தேவையில்லை. ஆனால் அந்த ரெண்டாவது கல் முதல் கல்லை விட தூரமாக பண்ணணும். ஏன்னா முதல் கல்லுக்கு இலக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் இருந்ததெல்லாம் விஷயம் இல்லை. இப்போ குரு பகவான் உங்களுடைய ஒன்றையும் ரெண்டையும் பார்க்குறார். உடம்பை பார்த்துட்டார், ரெண்டை பார்க்குறார், வருமானத்தை பார்க்குறார். அப்போது சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுத்துட்றார், சம்பாதிக்கிற வழியும் கொடுத்துட்றார். அப்புறம் ஒன்று நீ சம்பாதிக்கிறேன்னா அப்போ பிராணம் யாருது? நம்ம பிராணம் தான்.
ம்
அப்போது குரு வந்து நமக்கு தெய்வம் வந்து காட்டும், தெய்வம் ஊட்டாதும்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுறாங்க. அடுத்த 3ஆம் இடத்துல இந்த சனி பகவான் 5ஐ பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை குழந்தை பிறக்கும் போது முக்கியமாக 7ஆம் இடத்துல இந்த குரு பகவான் மின்னலே ஓ மின்னலே, அந்த மாதிரி காதல்லாம் பிரிந்த காதல்லாம் சேரப்போகிறது.
ம்
11 பார்க்குறார். 11 பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அந்த பாதகமெல்லாம் சரியாக போகுது. இந்த வருடம் சூப்பரான ஒரு வருடம் என்றால் அது மிகையல்ல. மகர ராசிக்காரர்களுக்கு ஃபாரின், பிரிந்த குடும்பம் சேர்வதற்கான அமைப்புகள், உடல்நிலை மாறுதல், நல்ல தெம்பான உடம்பு, ப்ளஸ் பணம் வர்றது, மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு பிரமாதம்.
Okay sir. அடுத்ததா 2025 அதிகமாக புலம்புன ராசிகளில் கும்ப ராசியும் ஒன்று.
<laughs>
இந்த 2026 புத்தாண்டாச்சும் அந்த புலம்பலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமான்னு அவங்களோட மனசாட்சியை நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பாக அவங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக நானும் சொல்லுகிறேன். ராசியிலே ராகுவை வச்சுக்கிட்டு நீங்கள் இவ்வளோ நாள் சுற்றிட்டு இருக்கீங்களே, இதே பெரிய விஷயம். இது எப்படி அப்படின்னா, உடலில் ஒரு தீராத பெரு வியாதியை வச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயந்தான் இது. உடலில் ராகு இருக்கார் அப்படின்னாலே ராகு வந்துட்டாலே போச்சு, நிம்மதி போச்சு. ஸோ இப்போ 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க நான் சார் விடுங்க சார், அவன் பேட் பாய், அவனை விடுங்க, மற்றதை பற்றி பேசுவோம். 2 கூடிய குரு பகவான் 2 11 கூடிய உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல போயிட்டார்.
ம்.
புது பதவி கிடைக்க போது, இருக்கிற இடத்துலயே வேறு வேலை கிடைக்க போகுது, புது ஸ்கோப் கிடைக்க போகுது, உயர் அதிகாரி ஆக போகிறீங்க. சின்ன பகவதியாக இருந்தேன்னா இப்போ வந்து பெரியான பஞ்சாயத்தில் பெரிய ஆள் ஆகிட்டீங்க. அந்த மாதிரிலாம். அப்போது என்ன ஆகுதுன்னா, 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற குரு வரும்போது பணம் கொட்டுகிறது, இதெல்லாம் வருது.
ம்.
அடுத்ததா 6ஆம் இடத்து குரு பகவான் புதிய பணியை உண்டாக்குறார், இதெல்லாம் சொன்னேன். மூன்றாவதான ஒரு பெரிய விஷயமே என்னவென்றால், 2 11 கூடியவராக இருக்கின்ற குரு பகவான் உச்சம் பெற்றதை போலவே 10 பத்துறாரு. இப்போ இந்த கும்பராசிக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க, ஜாப் என்ன பண்ண ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. எண்ணங்கள் எல்லாம் எரிகின்ற தரலை போல எண்ணங்கள்லாம் வேலை செய்யணும் வேலை செய்யணும் வேலை செய்யணும் அந்த மாதிரி ஆகிடும். அடுத்து ரெண்டாம் இடத்தை பார்க்குற, ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நல்லா சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்களை வர. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருந்தார். வக்கரம் பெற்ற சனியை குரு பகவான் பார்த்து விடுகிறார். பார்க்கும்போது என்ன ஆகும்னா, சனி பகவான் உங்களுக்கு பலன்களை தர ஆரம்பிச்சார், நிறைய பணம் தர ஆரம்பிச்சிடுறார், போன்ற நிறைய விஷயங்களை தரார். இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய உச்சமும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியுமாக அடைந்து நிறைய யோகங்களை தரார். இந்த வருடம் ஃபுல்லாக 2026 பணம் வருது, புதிய பதவி வருது, எல்லாம் வருது. கூடவே கொஞ்சம் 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 கர்வமும் வருது.
ம்.
அதுதான் ராசியில் இருக்கக்கூடிய ராகு. நீங்களாக பார்த்து உங்கள் பொழப்பை கெடுத்துக்காமல் இருந்தால் சரி, பொழப்புங்கிறது கெடாது, நீங்களாக கெடுத்துக்காமல் இருந்தால் சரி. முக்கியமாக தேவையில்லாத நபர்களோட பேசுகிறது, புகைப்படம் பகிர்றது, நமக்கு எது எது பிரச்சனையோ அதிலிருந்து விலகி இருக்கிறது நமக்கு நல்லது. அப்போது ராசியில் ராகு இருக்கிறது ஒன்று தான், நம்ம வாழ்க்கையை நம்மளே கெடுத்துக்கிறதும் ஒன்று தான். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு 2026 சகலவிதமான சௌபாகியங்களையும் தரும். ஒரு விஷயத்தை தவிர குடும்ப வாழ்க்கையில் டைவர்ஸ்னே தான் பேசிகிட்டு இருப்பீங்க. அது நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணும்? காம் டவுன், உன் மனைவிக்கு உண்மையாக இருங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க, எந்த ப்ராப்ளமும் வராது.
அடுத்ததா கடைசி ராசியான மீன ராசிக்கு இந்த ஜென்ம சனி ஜென்ம ஜென்மமானா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2026 எப்படி வந்து அவர்களுக்கு இருக்க போகுது?
2026 ஜென்ம சனி அப்படிங்கிறது இவங்களை பெருசாக ஒன்றும் பாதிச்சிருக்கவே இருக்காது.
ம்.
ஏன்னா சனி தான் ஆஃப்லைனில் போயிட்டார் இந்த நவம்பர் வரைக்கும் வக்கரமாயிட்டார்.
வக்கரமாயிட்டார்ல. ம்.
அதுக்கப்புறமா வந்தார் ஒரு 6 மாதம்தான். இந்த இதுவரை வாழ்வில் படாத ஒரு உடல் சோர்வை மீனராசிக்காரர்கள் இந்த டிசம்பர்லேருந்து ஜூன் வரைக்கும் அனுபவிப்பாங்க. உடல் சோர்வை, டயர்டாயிரும், மந்தத்தன்மை. ஏன்னா சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கும்போது உடம்பை டயர்டாக்குவார். படுத்து படுத்து தூங்கிட்டே இருக்கேன் சார், அது மாதிரி ஆக்கி விட்டுருவார். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா அவ்வளோதான் அவரால் முடியும், வேறு எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் அந்த சனி பகவான் நார்மலாக இருக்கும்போது அவருக்கு ஒரு டியூட்டி இருக்குது, மீனராசிக்காரர்களை உலக புகழ் பெற வைக்கிறது, இதுதான் அவரோட டியூட்டி.
ம்.
ஏன்னா 1 10 குடையவராக இருக்கிறார். 1 10 கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த வருடம் மாதிரி ஒரு நல்ல வருடம் எதுவுமே கிடையாது. குரு 5ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தொழில் ஸ்தானம் பிச்சுக்கிட்டு போகுது, தொழில் பிரமாதமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் 10ஆம் இடத்து சனி பகவான் வேர்ல்டு பாப்புலர் ஆக்குறார், பிராண்டு ஆக்குறார், எல்லாம் பண்ணுறார். ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தருகின்ற ஒரே கெட்ட பலன் என்னென்னா உடற்சோர்வு, அடிக்ஷன். நீங்கள் டயர்டாயிட்டீங்க, சோகமாயிட்டீங்கன்னு நினைக்காத வரைக்கும் நீங்கள் டயர்டே ஆக மாட்டீங்க. ஆனால் நீங்கள் அப்படி நினச்சிட்டிங்கன்னா உங்களை அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஆழமாக நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஆமாம் நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உடற்சோர்வை தவிர மற்றபடி ஒன்று. 12ஆம் இடத்து ராகு பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே போடுவார். பழைய கேஸ், தேவையில்லாத விஷயங்கள்லாம் எடுத்து எடுத்து போடுவார். பழைய குப்பைகளை கிளறாமல் இருத்தல் நலம். 5ஆம் இடத்திலே குரு பகவான் உங்கள் உடம்பை தான் பார்க்குறார். நல்ல உடம்பு பொன்னான மேனியாக உருக அப்படியே உருகி கொண்டிருந்த உடம்பு இனிமே உயர தொடங்கி விட்டது.
திடகாத்திரமாயிடும்.
ஆமாம், இருக தொடங்கி விட்டது.
ம்.
ஜூனுக்கு அப்புறம், ஜூனுக்கு முன்னாடி தேவையானதை சாப்பிடுங்க, திட்டமிட்டபடி வாழுங்க, நல்லா தூங்குங்க, அடிக்குவேட் ஸ்லீப், அடிக்குவேட் ஹைட்ரேஷன் எல்லாம். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு உடல் மட்டும்தான் சேலஞ்ச், மற்றபடி அந்த சேலஞ்சும் இல்லை.
கண்டிப்பா. 12 ராசிக்காரர்களுக்கும் 2026 புத்தாண்டு எப்படி இருக்கும்னு அருமையா சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய வார்த்தைகளுக்கும் நன்றி.
நன்றி.